Sri Yadhavabhyudayam sargam 1 slokam 19. தட்டாகமிவ தாபார்த்தாக தமிந்திரம் இவ நிர்ஜராக பாவா இவ ரசம் பவ்யாக பார்த்திவா பர்யுபாசத. தாகத்தால் தவிப்பவர்கள் அழகான நீர் நிரம்பிய தடாகத்தை அடைந்து அதில் நீராடி தங்களுடைய தாபத்தை தணித்துக் கொள்வார்கள். தேவர்கள் இந்திரனை தமக்கு புகலிடமாகக் கொண்டு தேவலோக இன்பத்தை அடைவார்கள். கருத்துக்கள் அதற்குரிய ரசத்தை அடைந்து நிறைவு பெறும். அதுபோல பாரில் உள்ள மன்னர்கள் அனைவரும் யயாதியை அடைந்து சந்தோஷமாக வாழ்ந்தனர். தடாகமிவ தாபார்த்தாஸ் தமிந்திரம் இவ நிர்ஜராஹ பாவா இவ ரசம் பவ்யா பார்த்திவா பர்யுபாசத.